செய்யுங்கள்.
ஓ, அந்த சைட்ல இருந்து வராங்க.
பார்த்தாலும் அப்படியே வாங்க.
எனது அன்பு சகோதரர் திரு திருஞானம் செயற்குழு தலைவர் அவர்களுக்கும் மற்றும் இங்கு அமர்ந்திருக்கும் அவர்களை ஆன்மீக உரை நிகழ்த்த அன்பர்கள் சார்பாக கேட்டுக்கொள்கின்றோம்.
திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் பேரூர் ஆதீனம் ஆதி குருமுதல்வர் சாந்தலிங்க பெருமானுடைய தன்னருளாலும் கைலை குருமணி தமிழர் வழிபாட்டு தந்தை நூற்றாண்டு நாயகருடைய பொன்னார் திருவடி குருவருளாலும் சான்றோர் மிக உடையதாக திகழ்ந்து கொண்டிருக்கும் இந்த தொண்டைவட நாட்டிலே நீண்ட நெடு எழுபத்தி ஒன்பதாவது குருபூஜை விழாவை கண்டு கொண்டிருக்கக்கூடிய அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சுவாமியினுடைய சத்குரா சத்குரு சுவாமிகளுடைய இந்த நல்ல குருபூஜை விழாவிற்கு வருகை புரிந்திருக்கக்கூடிய நீண்ட நெடுங்காலமாக நம்முடைய ஆதீனங்களோடு தொடர்பு வைத்திருக்கக்கூடிய தவத்திரு தாம்பரானந்த சுவாமி உள்ளிட்ட சுவாமிகள் பெருமக்களே, இந்த நல்ல நிகழ்விலே தலைமையேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கக்கூடிய சத்திரப்பட்டியினுடைய செயல் தலைவர் பாராட்டுதலுக்குரிய திருமிகு செந்தில் ஐயா அவர்களே, இங்கே ஐஏஎஸ் ஐபிஎஸ் போன்றிருக்கக்கூடிய தேர்வுகளிலே பங்கேற்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல பயிற்சிகளை வழங்கி அதன் மூலமாக நாட்டின் உயர்வினை, உலகத்தினுடைய உத்தமத்தை செயல்படுத்தக்கூடிய வகையிலே இங்கே இந்த பயிற்சி மையத்தை தொடங்கி வைத்திருக்கக்கூடிய பாராட்டுதலுக்குரிய என்டிசி குழுமங்களினுடைய தலைவர் பழனியிலே மிகச்சிறப்பான முறையிலே முருகனுடைய மாநாட்டையும் நடத்தி திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை நடத்தியதோடு மட்டுமல்லாமல் குருவருளிலே சிறந்த நம்பிக்கை கொண்டிருக்கக்கூடிய நம்முடைய பாராட்டுதலுக்குரிய சந்திரமோகன் ஐயா அவர்களே, திருமிகு திருஞானம் ஐயா அவர்களே, துணைத் தலைவர் சுந்தரமூர்த்தி ஐயா உள்ளிட்ட நிர்வாகக்குழு அன்பர்களே, அன்பு நலம் சான்ற அன்னையர்களே, பண்புநலம் சான்ற பெரியோர்களே, தெய்வ நலம் சான்ற அழகான முறையிலே சொல்லுவார். அருவரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளியதுண்மை. கடவுளே நமக்கு குருவாக வருகின்றார். ஏன் இந்த கடவுள் நமக்கு குருவாக வர வேண்டும் ஏன் என்று சொன்னால், இந்த குருவாக வரக்கூடிய கடவுள் நம்ம எல்லாம் ஆட்கொள்ள பல்வேறு வடிவங்களிலே இருக்கிறார். அருவமா இருக்கிறாரு, அவரை நம்மால காண முடியாது. ஓ, நாம ஆட்டுக்குட்டி மாதிரி இல்லையே, நம்ம வேற மாதிரி இருக்கிறோமே அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு உணர்வு வருகின்றது. அந்த உணர்வு வந்த பின்னால் என்ன பண்ணுது? இனிமேற்கொண்டு நீ என்ன பண்ணக்கூடாது, மே மேன்னு கத்தக்கூடாது. என்ன செய்யணும்? இனிமேல் நீ உரும வேண்டும், சிங்கம் எல்லாம் உருமுற மாதிரி நீ பெரிய அளவுல உரும வேண்டும். அப்ப அதுக்கு ஒன்றும் உரும தெரியல, இதை பத்தி தெரியாது. ஆனால் என்ன பண்ணாரு சாமி வந்து அவரை தடுத்தாட்கொண்டார்கள். திருஞானத்து மூலியமா தடுத்தாட்கொண்டு இன்று சத்திரப்பட்டியில சிறப்பான முறையிலே அந்த நாம் வளமாக வேண்டும். முதல்ல சொன்ன கதை மாதிரி ஒரு அரசன் குழந்தை இதே மாதிரி கானகத்துல போய் அங்கே வேடரிடத்துல வளர்ந்து வந்த போது அந்த வேடனில் இருக்கக்கூடியவனை அதே மாதிரி நாட்டினுடைய அமைச்சர் போய் கூப்பிட்டு வந்து அவர் அரசனாக்கினாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தகைய குருவை நாம் பற்றி கொண்டோம் என்று சொன்னால் அவருடைய குருவுடைய திருவடி நம்மை இறைவனிடத்திலேயே கொண்டு போய் சேர்க்கும்.
அற்புதமாக நம்ம குருநாதரை பற்றி சொல்லியிருக்காங்க, கட்டமைப்பை பற்றி சொல்லியிருக்காங்க, எல்லாமே சொல்லியிருக்காங்க. அதுக்கு கட்டமைப்புக்கு நம்ம இந்த சபை தான் வந்து உரிய உதாரணம்னு நான் சாமிகிட்ட பின்னாடி சொல்ல போகிறேன். இப்போ வந்திருக்கும் விருந்தினர்களை நான் வரவேற்கிறது என்னுடைய தலைவருங்கிற முறையில் அன்பர்கள் சார்பாக அனைத்து கிளை சபை, எங்கள் கட்டமைப்பு இருபத்தி ஆறு இடத்துல கிளை சபைகள் இருக்குது. அனைத்து அன்பர்கள் சார்பாக சார்பாக உங்களை மீண்டும் ஒரு முறை வரவேற்று இங்கு தலைமையேற்றி தந்த தம்பி செந்தில்குமார் அவர்களுக்கும் முன்னிலை வைத்த எனது அடியனுக்கு இல்லை என்பதை இந்த அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். இப்போ நம்ம குருநாதரை பற்றி நிறைய சொல்லணும். அது சாமி சாதுக்கள் வந்து இன்னும் ஈவினிங் நிறைய சொற்பொழிவு இருக்கும், அதெல்லாம் சொல்லுவாங்க. நம்ம குரு குருநாதரை வந்து நம்ம குருவுக்கெல்லாம் குரு அப்படின்னு சொல்கிறோம். அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்குது. ஏன்னா நம்ம சாமி சொல்லாத கருத்துக்களே இல்லை. நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாழ்வுக்கு தேவையான ஒவ்வொரு ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு கருத்துக்களை சொல்லியிருக்காரு. பல நூற்றாண்டுகளாகியும் அந்த கருத்துக்கள் இன்றைக்கும் இப்போ பொருந்தது. இப்போ சாமி சொன்ன ஒரே இது உன்னை அறிதல் ஞானம் அப்படிங்கிறதெல்லாம் இங்கே வந்தது நீங்கள் எதுவுமே கேட்க வேண்டாம். இப்போ நான் ஒரு உதாரணத்துக்கு அடிக்கடிக்கா சொல்லுவேன், நம்ம தாம்பரனுக்கு தெரியும். நான் இன்றைக்கி ஒரு அருமையான ஒரு சொற்பொழிவு நடத்தணும், எனக்கு மூணு பக்கத்தில் நல்லா எழுதி கொடு அப்படிம்பேன்.
அவரும் உட்காந்து மூணு நாளாக மெனக்கெட்டு எழுதி என் கையில் கொடுப்பார். ஆனால் வந்தால் சாமி கிட்ட நின்னா எல்லாமே மறந்து போயிடும். ஏன்னா அவரு நம்ம மனசை சுத்தப்படுத்தி, இது இல்லைடா நீ வந்த நோக்கம், அது என்ன செயல், செயல் செஞ்சால் நீ முன்னேறலாம் அப்படிங்கிற ஒவ்வொரு விஷயம் சாமி உணர்த்திக்கிட்டே இருப்பார். அது செயல் செயலை ஏன் சொல்கிறாருன்னா, இப்போ ஒரு கிரிக்கெட்டர் வீரர் வேண- இருந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது அவன் பண்ணுவது கிரிக்கெட் விளையாடுறது தான். அவன் விளையாண்டுக்கிட்டே இருந்தால் பணம் செல்லும், சே தானாக சேரும். அதனால் நம்ம சாமி சொல்லியிருக்கிறது இந்த கருத்துக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ இருக்கிற இளைஞர்களுக்கு இப்போ இருக்க காலகட்டத்துக்கு அது எல்லாமே பொருந்தும். அந்த இதனால தான் நம்ம முடிவு பண்ணோம், இந்த யூபிஎஸ்சி தேர்டு குரூப் இதெல்லாம் வந்து நம்ம இங்கே ஆரம்பிக்கணும். ஏற்கனவே சாமி வந்து கல்விக்கு அவ்வளோ இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க. கல்வி இல்லை, உயிர்மை நேயர் நம்ம சாமி அஹ், அப்படியே பக்கம் பக்கமாக சொல்லிட்டு போகலாம். ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயம் ஆழ்ந்த கருத்துக்கள் இருக்கும். ஒன் எனக்கு நிறைய நண்பர்கள்.
ஒன்றே கடவுள், ஒன்றே கடவுள், அறிவே சத்குரு, சத்குருவே கடவுள், அகண்ட பரிபூரண சச்சிதானந்த சத்குரு திருவடிகளே சரணம்.